சோகத்தின் பக்கத்தில் சொர்க்கம் இருப்பதையும் சுகத்தின் பக்கத்தில் துக்கம் இருப்பதையும் நீ அறிந்து கொள். இல்லையேல் சோகங்களை நேசிக்க பழகு, துக்கத்தை மறக்க பழகு. இது வாழ்க்கையின் யதார்த்தம். பத்து பேர் உதவியுடன் ஒருவரை அடித்து வீழ்த்துவது என்பது புத்திசாலித்தனம் அல்ல, அது வீரத்தனமும் அல்ல, அது ராஜதந்திரமும் அல்ல. அதற்கு என்ன பேர் தெரியுமா? கோழைத்தனம், சூழ்ச்சி, எல்லாவற்றுக்கும் மேலாக துரோகம். அன்பாக பழகுவதை விட அளவாக பழக பழகிக்கொள்ளுங்கள். காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் அன்பை ஊட்டி ஊட்டி வளர்க்கும் ஒரு சிலர் அதனை மதிப்பதே இல்லை. எனவே அன்பை விட நான் நினைப்பது யாருடன் பழகினாலும் அளவாக பழகுவது தான் நல்லது. தூர நின்று எட்டிப்பார், எல்லாம் அழகாக தெரியும். ஏமாற்றுவதை விட தோற்றுப்போவது மேல்தானே. எனவே ஏமாற்றுவதை விட தோற்று போகலாமே.